ஜெனரேஷனே நாம நம்ப ஆரம்பிச்சிட்டோம், இந்து மதத்துல மிகப்பெரிய தவறுகள் இருந்திருக்கு, அதெல்லாம் அழிச்சாதான் சமூகம் மேல வரும்னு. கிடையாது. எந்த சமூகத்திலும் தவறுகள் இல்லாமல் ஒரு ஸ்ட்ரக்சரை பண்ண முடியாது. மினிமம் மினிமம் மிஸ்டேக்ஸ், ஃபால்ட் லைன்ஸோட மோஸ்ட் ஸ்டேபிளா ஒரு மிக தெரிந்த அறிவார்ந்த தியாக உள்ளத்தோடு கூடிய விஷனரிகளான ரிஷிமார்களும் ஸ்மிருதிகளை வகுத்த மனு மாதிரியான மிகப்பெரிய விஷனரிஸும் உருவாக்கி வச்சது இந்த இந்து மதம்ங்கய்யா. மீனாட்சி பக்தர்கள் எல்லோரும் தெரிந்து கொள்ளுங்கள். மீனாட்சி கோயிலுக்கு போய் மீனாட்சியை கும்பிடுற எல்லாரும் தெரிஞ்சுக்கோங்க. சிவலீலார்ணவம்ங்கிற மீனாட்சியினுடைய வரலாறு தெளிவா சொல்லுது. மீனாட்சி மனுநீதி தர்மம் சார்ந்து மனுநீதி தர்மத்தை அடிப்படையாக வைத்துத்தான் மதுரையையும் உலகையும் ஆண்டாள். யாராவது மீனாட்சி கோயிலுக்கு போனீங்க, மீனாட்சி பக்தர்னா மனுநீதி தர்மத்தை கடைபிடியுங்கள். மனுநீதி தர்மத்தை அவதூறு செய்கின்றவர்களுக்கு சப்போர்ட் பண்ணாதீங்க. மனுநீதி தர்மத்தை எதிர்க்கிறவர்களை தயவு செய்து எந்த விதத்திலும் ஆதரிக்காதீர்கள்.